அந்த காலகட்டத்துல நடைமுறையில இருந்த ஒரு சில செயல்பாட்டை அழகா காட்சிப்படுத்தியுள்ளாரு. வேற ஒன்னும் இல்லைங்க, ரெண்டு பொண்டாட்டி கான்செப்ட் தான். இப்போ இந்த படத்தை பார்த்தா கூட துளியும் போர் அடிக்காதுங்க. சத்யராஜ் அண்ட் சீதாவோட காம்பினேஷன் ரொம்ப அருமையா இருக்குங்க. நடிகை சோபனா நடிச்ச மிக சிறந்த படம்னு சொல்லலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம மல்லுவேட்டி மைனர் படத்தோடைய ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். விண்டேஜ் மூவி ரிவ்யூல அடுத்து நாம பார்க்க போற படம் தான் மல்லுவேட்டி மைனர். 1990ல வெளியான படம் தாங்க இது. மறைந்த இயக்குனருமான நடிகருமான மனோபாலா தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. முழு படத்தோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குங்க. படத்தோட பெயர் பாருங்க, சும்மா நச்சுன்னு வேற மாதிரி இருக்கு. படமும் அப்படிதாங்க. அந்த காலகட்டத்துல நடைமுறையில இருந்த ஒரு சில செயல்பாட்டை அழகா காட்சிப்படுத்தியுள்ளாரு. வேற ஒன்னும் இல்லைங்க, ரெண்டு பொண்டாட்டி கான்செப்ட் தான். இதுல சத்யராஜ், சீதா, சோபனா, வினு சக்கரவர்த்தி, வெண்ணிற ஆடைமூர்த்தி, சின்ன ஜெயந்த், செந்தில்னு ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்துல லோ பட்ஜெட் கமர்ஷியல் படம்னு தாங்க சொல்லலாம். இப்போ இந்த படத்தை பார்த்தா கூட துளியும் போர் அடிக்காதுங்க. சத்யராஜ் அண்ட் சீதாவோட காம்பினேஷன் ரொம்ப அருமையா இருக்குங்க. நடிகை சோபனா நடிச்ச மிக சிறந்த படம்னு சொல்லலாங்க. சத்யராஜின் மகனா நடிச்ச குட்டி பையன், அவர் பேர் தெரியலங்க, ஆனா செம்ம கியூட்டான நடிப்புங்க. எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிருப்பாரு. இசை பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா தான். ராஜா ராஜா தான் அப்படின்றது போல எல்லா பாடலும் சூப்பரா இருக்குங்க. எல்லாருமே இந்த பாட்டை கண்டிப்பா கேட்டிருப்போம். உன்னை பார்த்த நேரத்துல உலகம் மறந்து போனதடி, மலேசியா வாசுதேவன் குரல்ல மிகவும் மென்மையான பாடலுங்க. டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. அப்புறம் முக்கியமான விஷயங்க, குழந்தைங்களோட இந்த படத்தை பார்க்க முடியாது. ஏன்னா படத்துல அங்கங்க கொஞ்சம் டபுள் மீனிங் சில வசனம்லாம் இருக்குங்க. பட் ஒரு நல்ல என்டர்டெய்னர் ஃபிலிம்னு தாங்க சொல்லணும். மீண்டும் இன்னொரு படத்தோட ரிவ்யூல உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.